அன்பர்களுக்கு வணக்கம். கௌரவர்கள் கெட்டவங்க, பாண்டவர்கள் நல்லவங்க. இதுதான் எல்லாருக்கும் மகாபாரதத்தில் பொதுவாக தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது துரியோதனன் எப்படி சொர்க்கத்திற்கு சென்றார், அதை பற்றி தான் அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். எனக்கு தெரிந்தது, நான் அறிந்தது, நான் படித்தது, நான் கேட்டது, இதுதான் நான் சொல்லும் மகாபாரதம். மனிதர்களோட கர்ம வினைகள் தான் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று பாவம், மற்றொன்று புண்ணியம். மற்றவர்களின் நலனுக்காக எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் இரக்கத்துடன் செய்யும் செயல்கள் நல்ல கர்மங்கள் அல்லது புண்ணியங்கள்னு சொல்கிறோம். அதே போல் இதற்கு மாறாக கெட்ட செயல்கள் பாவம், பிறருக்கு உண்டாக்கும் தீமைகள் அனைத்தும் பாவச் செயல்கள் ஆகும். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நல்லது செஞ்சவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, கெட்டது செஞ்சவங்களுக்கு நரகம்தான் கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளே பல பேர் சொல்வது உண்டு. இப்படி இருக்கும்போது மகாபாரத போரின் முடிவில் கௌரவர்கள் நரகத்திற்கு அனுப்பப்பட்டனர். ஆனால் கௌரவர்களில் ஒருவரான துரியோதனன் மட்டும் அவரின் தனிப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாக சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டார். துரியோதனன் அவருடைய இறப்பிற்கு பின் சொர்க்கத்திற்கு சென்றதாக கதைகள் உண்டு. மகாபாரத இதிகாசத்தில் பாண்டவர்கள் தர்மத்தை கடைபிடித்தவர்கள், கௌரவர்கள் அதர்மத்தை கடைபிடித்தவர்கள். இப்படி இருக்கும்போது துரியோதனன் மட்டும் எப்படி சொர்க்கத்துக்கு சென்றார்? துரியோதனன் ஒரு தயாளம் குணம் மிக்க அரசன், அன்பு நிறைந்த அரசன், நீதி வழியில் தன் ராஜ்யத்தை வழிநடத்தி வந்தவர். துரியோதனன் அவருக்கு சாதகமாக இருக்கும் அதே நேரத்தில் ஒரு வெற்றிகரமான அரசனாக அவருடைய திறமை மற்றும் சாதனையை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்வும் உள்ளது. போர்க்களத்தில் துரியோதனன் இறக்கும் தருவாயில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு அருகில் அமர்ந்தார். அதுக்கு நம்ம பதிவு போட்டிருக்கோம். கிருஷ்ணரிடம் அவர் கேட்ட 3 கேள்விகள், அதற்கு கிருஷ்ணன் அளித்த பதில்கள். அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா மகாபாரத பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த பதிவு கிடச்சிரும். துரியோதனன் பகவான் கிருஷ்ணனிடம், நான் எப்பொழுதும் ஒரு நல்ல அரசனாக இருந்திருக்கிறேன், நான் இறந்தாலும் எனக்கு சொர்க்கம்தான் நிச்சயம் கிடைக்கும் என்று கூறினார். அதற்கு மேலே உள்ள வானுலகத்தவர் அனைவரும் துரியோதனன் மீது பூமாரி பொழிந்தனர் என்று புராண கதை உண்டு. துரியோதனன் கர்ணனை தன் உயிர் நண்பனாக ஏற்றுக்கொண்டான். துரியோதனனின் நம்பிக்கைக்குரிய நண்பன் கர்ணனாவார். அதனால் துரியோதனனின் மனைவிக்கும் கர்ணன் சிறந்த தோழனாக இருந்தார். ஒரு முறை துரியோதனன் இல்லாத பொழுது கர்ணனும் துரியோதனனின் மனைவியும் தாயம் விளையாடி கொண்டிருந்தனர். வாசற்கதவை நோக்கி துரியோதனன் மனைவி அமர்ந்திருந்தாள்.
கர்ணனின் பின்புறம் வாசற்கதவு நோக்கி இருந்தபடி அமர்ந்திருந்தான். கர்ணன் விளையாட்டில் துரியோதனன் மனைவியை ஜெயிக்கும் தருவாயில் இருந்தான். அந்த நேரம் துரியோதனன் உள்ளே நுழைந்தார். அந்த காலத்தில் பெரியவர்களை கண்டவுடன் பெண்கள் எழுந்து நிற்பது வழக்கம். அதுவும் துரியோதனன் ஒரு அரசனாக இருந்தபடியால் அரசியாக அவள் மனைவி உடனே எழுந்து நின்றாள். ஆனால் அவள் தோல்வி அடையும் தருவாயில் உள்ளதால் எழுந்து போகிறாள் என்று தவறாக எண்ணிய கர்ணன் அவளின் சேலையை பிடித்து இழுக்கும் நேரம் அவளுடைய சேலையில் உள்ள நூல்கள் அறுந்து மணிகள் சிதறின. அந்த நேரம் துரியோதனன் உள்ளே நுழைந்தார். ஒரு அரசனின் கோபத்தை தூண்டும் வகையில் நடந்த நிகழ்வு அது. துரியோதனன் அதை கையாண்ட விதம் மிகவும் சிறப்புக்குரியது. அங்கு நடந்தது என்ன என்பது முற்றிலும் தெரியாத அந்த நேரத்தில் கூட துரியோதனன் கேட்ட வார்த்தை அறுந்து விழுந்த மணிகளை எடுக்கவோ கோக்கவோ என்பது மட்டும்தான். இந்த நிகழ்விலிருந்து நமக்கு துரியோதனன் தனது மனைவியிடமும் நண்பனிடமும் கொண்ட நம்பிக்கை நம் அனைவருக்கும் நன்றாக விளங்குகிறது. இதிலிருந்தே அவரோட மிகவும் தாழ்மையான குணமும் அனைவருக்கும் தெரிகிறது. இது மட்டும் கிடையாது, கர்ணன் குந்தி தேவியின் மகன்னு யாருக்குமே தெரியாது. துரியோதனன் உட்பட அனைவரும் அறிந்தது அவர் சூத்திர குலத்தை சேர்ந்தவர் மட்டும்தான். அதனால் ஜாதி பிரச்சனையால் கர்ணன் பெருந்துயர்களை அனுபவிக்க வேண்டியிருந்தது. சுயம்வரத்தில் கலந்து கொள்ள கர்ணன் நினைக்கும் போது திரௌபதி கூட இதை குறித்து கேள்வி கேட்டாள். அந்த சூழ்நிலையில் துரியோதனன் மட்டுமே ஒரு மாவீரன், முனிவர் மற்றும் ஒரு தத்துவ ஞானி போன்றவர்களுக்கு எந்த ஒரு ஜாதியும் மூலமும் இல்லை. அவர்கள் பிறப்பால் பெரியவர்கள் இல்லை என்றாலும் அவர்கள் வளர்ப்பால் பெரியவர்களே என்று கர்ணனுக்கு மிகவும் சாதகமாக உற்ற துணையாக பேசினார். இந்த சம்பவத்தால் துரியோதனனுக்கு அனைவரும் சமன்றதை கருதி இருக்கிறாருன்றது நமக்கு புரியுது. இதே போல் துரியோதனன் ஒரு நல்ல அரசன், நல்ல நண்பன், நல்ல கணவன் மற்றும் மனிதன் என்பதை விளக்கும் நிகழ்வுகள் பல உள்ளது. உண்மையில் சகுனியின் தீய குணத்திற்கு பலியானவன் துரியோதனன் தான். தாய்மாமன் சகுனியின் தவறான வழிநடத்தல் தான் துரியோதனன் தவறான செயல்களுக்கு மிக முக்கியமான காரணம். இல்லைனா துரியோதனன் நல்ல வழிநடத்தல் இருந்தால் நல்லவன் தான். பழிவாங்கும் எண்ணம் மனதில் கொழுந்துவிட்டு எழுந்த காரணத்தால் கௌரவர்களின் வம்சத்தையே அழிக்கும் நோக்கத்தில் கௌரவர்களுடன் சேர்ந்து பாண்டவர்களை அழிப்பது போல கௌரவர்களை அழித்தார் சகுனி. சொல்லப்போனால் சகுனியும் நல்லவர் தான். சகுனியோட பதிவும் நம்ம மகாபாரத பிளேலிஸ்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். சூழ்நிலையின் காரணமாக ஒரு நல்லவன் கெட்டவனானான், அதான் சகுனியின் கதை.
திருதராஷ்டிரன் வம்சத்தையே முழுவதும் அழிக்கும் எண்ணத்துடன் அவன் மகனையே பகடையாக வைத்து கௌரவர்களை அழிக்க எண்ணினார் சகுனி. சகுனி மீது வைத்த நம்பிக்கையால் துரியோதனன் அனைத்து தீங்கையும் இழைத்தான். சொர்க்கத்தில் துரியோதனனை கண்ட பாண்டவர்கள் யமதர்மனிடம் காரணம் கேட்கும்போது யமதர்மன் இந்த விளக்கத்தை அளித்தார். மேலும் துரியோதனன் செய்த பாவத்திற்கான தண்டனையை நரகத்தில் கழித்த பின் அவனுடைய நற்செயலுக்காக அவன் சொர்க்கத்திற்கு அழைக்கப்பட்டதாகவும் யமதர்மன் கூறினார் என்று கதைகள் உண்டு. துரியோதனன் இறக்கும் தருவாயில் அவனால் பேச முடியாத சூழ்நிலையில் ஒரு விரலை மட்டும் மேலே உயர்த்தி அவன் கிருஷ்ணனிடம் கேட்ட கேள்விகள், அதற்கு கிருஷ்ணன் சொன்ன பதில்கள் மிகவும் அற்புதமானவை. அதை கேட்டு அவன் மன நிம்மதி அடைந்த பிறகே அவன் உயிர் அவனை விட்டு பிரிந்தது. நம்ம எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் அதை பல வாட்டி யோசிக்கலாம். மற்றவங்களோட ஆலோசனையை கேட்டு அதிலிருந்து இருக்க நன்மை தீமையை அறிஞ்சு நம்ம ஒரு முடிவெடுக்கலாம். ஆனால் ஒரு முடிவெடுத்து செஞ்சதுக்கப்புறம் செஞ்சிருக்கலாமோ செய்யக்கூடாதோன்னு அந்த மாதிரி யோசிக்கிறது அது ஒரு பலனும் தராது. யோசிச்சும் அதில் எந்த பலனும் கிடைக்க போகிறது கிடையாது. குருஷேத்திர போருக்கு முன் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உரையாடும் உரையாடல் தான் கீதாச்சாரம். அதனால் நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்குன்னு நினச்சிட்டு போங்க. இன்றைக்கி இது நன்மையாக தீமையாக நமக்கு கரெக்டாக சொல்ல தெரியாது. ஆனால் நமக்கு அது நிச்சயம் நன்மையை தான் தருன்றது பிற்காலத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம். எது நடந்தாலும் அது நல்லதுக்குன்னு நினச்சிட்டு போங்க. அதோட பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அது நடக்க போகிறது ஐயோ இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் போட்டால் வெறும் மனசு கஷ்டம் மட்டும்தான் நமக்கு மீறுமே தவிர அதனால் ஒரு பலனும் கிடையாது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து துணை புரிவார். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.